Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லா லேடிஸ்க்கும் பிடிச்சமான ஒரு வீடியோ தான். பாருங்கள், மருதாணி வீடியோ. இது பார்த்திங்கன்னா மருதாணி இலை எல்லாமே இந்த மாதிரி நல்லா செவக்க வைக்க முடியும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னுட்டு. நகம் கூட பார்த்திங்கன்னா நல்லா கலர் பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க செய்யலாம். இந்த டேக்ஸ் ஏன் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, நான் அடிக்கடி செஞ்சுட்டே இருப்பேன். அதனால் இப்போ இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் வந்து டீ தூள் வந்து நான் போட்டுக்கிறேன். ஒரு லேயர் வந்து டீ தூள் நான் போட்டுக்கிறேன். நல்ல கலர் வர டீ தூளாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது மேலேயே பார்த்திங்கன்னா நான் வந்து சர்க்கரை ஒரு லேயர் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராக்கு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து சர்க்கரை டீ தூள் மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க. இப்போ இன்னொரு லேயர் வந்து நான் டீ தூள் போட்டுக்கிறேன். நடுவில் வந்து கொஞ்சமாக கேப் விட்டுட்டு நீங்கள் வந்து ரவுண்டாக போட்டுக்கோங்க. சுற்றியும் போட்டுக்கிட்டிங்கன்னா நடுவில் வந்து ஒரு குட்டி கிண்ணம் வைக்கணும், அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கிராம்பு போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நடுவில் வந்து நான் கிண்ணம் வச்சுருக்கேன். இப்போ இது மேலே வந்து இன்னொரு டெக்ஸில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து நான் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம செட் பண்ணதை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து சிம்மிலே இருக்கட்டும். இந்த பாத்திரம் சுற்றி பார்த்திங்கன்னா நல்லா புகை வரும். அப்போ வரைக்குமே நல்லா வந்து சிம்மில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இந்த மேலே இருக்கிற தண்ணி கூட பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆகிருக்கும். அந்த அளவுக்கு நல்லா வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து எடுக்கிறேன். எனக்கு எவ்வளோ அளவுக்கு அந்த ஜூஸ் கிடச்சிருக்குன்ட்டு பாருங்கள். நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு டூ பேருக்குன்னா இந்த அளவுக்கு ஜூஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபெஸ்டிவல் டைம் இல்லைங்களா, கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். நகை வந்து நகமும் விரலும் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப கலராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இது மேலே சுடு தண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த டேக்ஸில் நம்ம வந்து ஊற்றி வச்சிடலாம். அப்போ நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது கூட நான் வந்து ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு எடுத்துக்கிறேன். இந்த மாவு எதுக்குன்னா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு விரலில் அப்ளை பண்ணும்போது ஒட்டணும், அதுக்காக. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மைதா மாவு கொஞ்சம் பேஸ் மாதிரி. இப்போ எல்லா ஜூஸும் நான் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஒரு மீடியம் கன்சிஸ்டன்ட்டிக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு. அப்போ தான் நகத்தில் வைக்கும்போது நம்மளுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த நகத்தில் பார்த்திங்கன்னா வச்சு அவ்வளோவா உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியாது. அதனால் நான் இந்த விரலில் வச்சு காட்டுறேன். இப்போ வந்து நான் வந்து நகத்து மேலே நான் அப்ளை பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா நகத்துக்குள்ளே மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க, அப்போ தான் பார்க்க நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்து ஒரு பால் கவர்லேயோ எதுலாச்சும் நீங்கள் வந்து நல்லா ஹேர் டைட் கண்டெய்னர்லேயோ போட்டு மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா நான் உங்களுக்கு எப்பப்போ வேணுமோ அப்போல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காற்று போகாமல் இருக்கும். காற்று போச்சுன்னா நல்லா ஹார்ட் ஆகிடும், அப்போ யூஸ் பண்ண முடியாது. பாருங்கள், இந்த மாதிரி நகத்துக்குள்ளாரே மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க, அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு பட்ஸ் எடுத்து மெதுவாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் நகத்துக்கு மட்டும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா விரல் சுற்றி கூட நீங்கள் வச்சுக்கலாம். மருதாணி வச்சாலும் கலரே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா உங்களுக்கு வந்து dark maroon கலரில் ரொம்ப சூப்பராக கலர் வந்து வரும். இது வந்து ஓவர் நைட் அப்படியே விட்டாலும் சரி, ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கிட்டாலும் சரி, ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து நெகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அது நல்லா ஸ்டிக் ஆகிடும். நீங்கள் நல்லா அழுத்தி எடுத்தால் தான் அது எடுக்கவே வரும், அந்தளவுக்கு நல்லா ஸ்டிக் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் இந்த கையில் பார்த்தீங்கன்னா விரல் சுற்றி நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து கலர் வந்து எந்த அளவுக்கு பிடிக்கும்னுட்டு உங்களுக்கு தெரியும். நல்லா ஒரு லேயரை நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் விட்டிங்கன்னா நல்லா ஆறிடும். ஆறினதுக்கப்புறமா நல்லா நீங்கள் வந்து எவ்வளோ உருண்டு பிரண்டாலும் அது நகத்தை விட்டு போகாது. தாராளமாக நீங்கள் வந்து பெட்ஷீட்லலாம் ஒட்டுமோன்ட்டு பயமே வேண்டாம், எதுலுமே ஒட்டாது. நீங்கள் விரலில் மட்டும்தான் இருக்கும். கொஞ்சம் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நான் பாருங்கள் எல்லா விரலுக்கும் நான் அப்ளை பண்ணிட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ எல்லாமே ஃபெஸ்டிவல் வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு நல்லாவே மருதாணி வந்து கலர் பிடிக்கும். மருதாணி வைக்கணுன்ட்டு எதுவுமே இல்லை. இது ஒரு டென் டேஸ்க்கு நல்லாவே கையில் நிற்கும். பாருங்கள், நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஓவர் நைட் விட்டுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுரண்டி எடுத்தால் தான் உங்களால் எடுக்க வரும். பெட்ஷீட்டில் ஒட்டுமென்ட்டு ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒட்டவே ஒட்டாது. பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னுட்டு. இன்னும் வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் அந்த மாதிரி விட்டிங்கன்னா இன்னும் நல்லா டார்க் கலர் ஆகும் நகம் கூட. நீங்கள் கோனோ இல்லை மருதாணியோ வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு கலர் வந்து பிடிக்காது. நகத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் இருக்கும், நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும், பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ மெரூன் கலரில் அப்படியே நல்ல கலர் பிடிச்சிருக்குன்னுட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள், எவ்வளோ கலர் பிடிச்சிருக்குன்னுட்டு. நீங்கள் மருதாணி வச்சா கூட ஒரு ஆரஞ்சு கலரில் இல்லை ரெட் கலரில் தான் உங்களுக்கு வந்து கலர் பிடிக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லா உங்களுக்கு மெரூன் கலரில் கிடைக்கும். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லோரும் கேட்பாங்க, நீங்கள் என்ன மருதாணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா எவ்வளோ மெரூன் கலரில் இருக்குன்னுட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் ட்ரை பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன், எவ்வளோ கலர் பிடிச்சிருக்குன்னுட்டு. இதை பார்த்தீங்கன்னா நைட் வச்சுட்டு நான் மார்னிங் காட்டிகிட்டு இருக்கேன், இந்த அளவு கலர் பிடிச்சிருக்கு.
இப்போ பாருங்கள், ஒன் டே ஆயிடுச்சு, எவ்வளோ கலர் பிடிச்சிருக்குன்னுட்டு. இந்த கலர் பார்த்திங்கன்னா ஒரு டென் டேஸ்க்கு உங்களுக்கு அப்படியே இருக்கும். நெகத்தில் பாருங்கள் எவ்வளோ மெரூன் கலரில் பிடிச்சிருக்குன்னுட்டு. இந்த விரல் சுற்றி போனதுக்கப்புறம் கூட விரலில் வந்து நெகத்தில் மட்டும் இருக்கும். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெயில் பாலிஷ் வச்சா கூட அடிக்கடி பிஞ்சு பிச்சு போயிட்டே இருக்கும், அடிக்கடி மாற்றுற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா மாற்ற வேண்டியது எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டில் வந்து பார்க்குறேன். பாய்.